ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி Madurai thanni chutney எப்படி செய்யணும்னு செஞ்சு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுட்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஆறு பச்சை மிளகா நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு வெள்ளைப்பூடு, ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. கரெக்டாக கண்ணாடி பதம் வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஆற வச்சதுக்கப்புறம் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ பொரிகடலை சேர்த்துக்கலாம். கால் டம்ளர் அளவுக்கு பொரிகடலை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி சட்னினால தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றி அரைச்சிக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதை தாளிச்சிடலாம். நம்ம ஆல்ரெடி வதக்கின அதே கடாயில் இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுந்த பருப்பு, ஒரே ஒரு வத்தலை கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அரை வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்க தேவையில்ல, லைட்டாக வதக்கினா போதும். இப்போ அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கோங்க. இந்த மிக்சி ஜாரையும் கழுவிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜார் கழுவுன அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நீங்கள் டேஸ்ட்டு பார்த்து சேர்த்துக்கோங்க. அரைச்ச வச்ச chutney அந்த தண்ணியெல்லாம் கலந்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. கொதிக்கலாம் வைக்கக்கூடாது. Madurai thanni chutney சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லிக்கு சூப்பராக இருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் இட்லிக்கு தான் செமையாக இருக்கும் இந்த chutney. கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இட்லிக்கு டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Madurai thanni chutney கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.